அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 11/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:06. சூரிய லக்னம் மீனம். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதனை லேசாக நீங்கள் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு காத்திருக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண வரவை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு விருப்பமானதாக கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேணும். பிறரோடு உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை நல்ல முறையில் இருக்காது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். உரையாடும் போது உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் நீங்கள் அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று ஏற்படும் செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். என்றாலுமே செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று தடைகள் நிறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியை அது பாதிக்கும். கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதனை லேசாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வெறுமையை உணர்வீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணிகளை எளிதாக ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை சிறிதாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறை தேவை. இன்று அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. செலவினங்கள் குவிந்து காணக்கூடியதாக இருக்கு. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று சாதகமாக இருக்காது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கு. நண்பர்களால் பயனடைந்து மகிழ்ச்சி அடைவீங்க. உற்சாகமாக இருப்பீங்க. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறனில் மிகுந்த திருப்தி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நீங்கள் இருவரும் புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பயனுள்ள வகையில் இன்று பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியின்மை காணப்படும். இன்றைய செயல்களை நீங்கள் நன்றாக சிந்தித்து கவனமுடன் முடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய சவால்களை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டும். பணியில் உங்களுடைய முன்னேற்றம் அதிக அளவில் காணப்படாது. பணி சுமை அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு கொண்டிருப்பீங்க. அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் சிறந்த தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கு. இன்று எதிர்காலத்தை பற்றிய அளவிற்கு பணம் சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். தலைவலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தானருடன் கவனமாக பழக வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சரியாக திட்டமிட்டு அதனை முறையாக ஆற்றுவதில் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதை உங்கள் துணையிடத்தில் இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. உயரழுத்த பாதிப்பு காணப்படும். அதனை நீங்கள் சிறிது கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு. நம்பிக்கையுடன் இன்றைய எண்ணத்தை நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் இருந்தால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பணியில் ஏற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். பணியிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலை இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மிகுந்த பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்படும். உங்க துணையிடத்துல ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அமைதியாக சகஜமாக நீங்க இருக்க வேணும். அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல பொறுமையும் அன்பையும் நீங்க வெளிப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான சாத்தியம் இருக்கு. சமயோகித புக்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக ஆக்குவீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. மேலதிகாரியிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் அவர் மகிழ்ச்சி அடைந்து உறவில் ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயர்த்த முடியும். முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலுக்கும் மனனுக்கும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும். சொந்த முடிவுகளை எடுப்பதில் இன்று உறுதியாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைவீங்க. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. புதிய வாய்ப்புகள் பெருகி காணப்படும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று சம்பாதிக்கும் திறன் உங்களுக்கு உயர்த்த முடியும். கணிசமான தொகை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மன உளைச்சல் காணக்கூடிய நாள். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பிரச்சனைகளை கையாளுவதில் இது உங்களுக்கு உதவும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறை வேண்டும். பணிகளை கையாளும் போது கவனமுடன் இருந்தால் விரும்பிய பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நகைச்சுவையோடு பேசுவீங்க. தேவையற்ற வார்த்தைகளை பேச வாய்ப்பு இருக்கு. இது உறவை பாதிக்கும். எனவே கவனமாக நீங்க பேச வேண்டும். பண நஷ்டம் காணப்படுகிறது. இன்று பணம் சம்பாதிப்பதற்கான ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லை. செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தூக்கமின்மை காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, நம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. இன்று நல்ல பலன்கள் காண உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில தடைகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஒழுங்கமைத்து ஆற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. இதனை தவிர்ப்பது, அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கிய பிரச்சனை காணப்படும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அவர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. புதிய முதலீடுகளில் பங்கு கொள்ளலாம். உங்களுடைய நோக்கம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.